சுட்டுட்டு தப்பிச்சு ஒண்ணுமா? சுடு சுடு சுடு. என்னையும் கொலை செய்ய தயங்க மாட்டேன்னு தெரியும். அதனாலதான் முதல் 2 தோட்டம் இதுல போடவே இல்லை. இது போலீஸ் துப்பாக்கி, நான் சுட்டாதான் வெடிக்கும். உள்ள போமா. உள்ள போ, உள்ள போ. தூக்கு தண்டனை வேணும்னு கேட்டியாமே? ஆ, நீ ஒரு போலீஸ் ஆபீசரோட மகளா இருந்தும் ஒரு டிஎஸ்பிய கொலை செய்ய துணிஞ்சிருக்கேன்னா ஏதோ ஒரு நிகழ்ச்சி ஒன்னு அப்படி தூண்டி விட்டுருக்கு. ஏன் இந்த உண்மையை கோர்ட்ல சொல்லல? உன் பக்கம் நியாயம் இருந்துச்சுன்னா என்னாலான உதவியை நான் உனக்கு செய்யலாம். கோர்ட்ல சொல்லாத அந்த உண்மைய இப்ப என்கிட்ட சொல்லலாம் இல்லையா rudra?
Shut up. உங்க மாதிரி காக்கி சட்டை போட்டவங்களை விட கிரிமினல்ஸ் எவ்வளவோ மேல்.
வார்த்தைகளை அளந்து பேசு. இந்த காக்கி சட்டை போட்டு சம்பாதிச்சுதான் உங்க அப்பா உன்னை வளர்த்து ஆளாக்கியிருக்காரு.
ஆனா எங்க அப்பா உங்களை மாதிரி இல்ல, நியாயமா நடந்துகிட்டாரு. அதான் எல்லாருமா சேர்ந்து அவரை கொன்னுட்டீங்க.
Shut up, Rudra.
சத்தம் போடாதீங்க. நீங்க எல்லாருமே கொலைகாரங்க, வேஷம் போடுறீங்க. உங்க டிபார்ட்மெண்ட்டை நான் நம்பவே மாட்டேன். தயவு செஞ்சு வெளியே போயிடுங்க. எனக்கு கொஞ்சம் தனியா இருக்க விடுங்க. Leave me alone.
Okay, பாதிக்கப்பட்ட வேகத்துல வாய்க்கு வந்தபடி ஏதோ பேசிக்கிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கம்மா, தெளிவாயிடுவேன். மறுபடியும் உன்னை சந்திக்கும் போதாவது என்கிட்ட உண்மை சொல்ல முயற்சி பண்ண. ரிலாக்ஸ்.
ஏந்திருமா. போடா உள்ள. எங்க போயிருந்தீங்க?
இங்கதான் இருந்தோம்.
காலையில இவங்கெல்லாம் இல்லையே, எப்ப வந்தாங்க?
நீங்க போனதுக்கு அப்புறம் தான் வந்தாங்க.
காலையில இந்த பொண்ணு நம்ம டிபார்ட்மெண்ட் பத்தி பேசின போது எனக்கு எரிச்சலா இருந்தது. இப்போ ஷேமானஸ். நீ வாமா, கவனிக்க வேண்டிய நேரத்துல கவனிச்சுக்கிறேன். கேசட் எங்க வச்சிருக்கேன்னு கேட்டு உன்னை டார்ச்சர் பண்ணாங்களா? ஆயிடுச்சு. இத பாரு rudra, நீ உண்மையை மறைக்கிறதுனால சிராம், என்னால உனக்கு எந்த விதத்திலையும் உதவி செய்யவே முடியாது. இத பாத்தியா, எனக்கு வந்தது மொட்டை கடுதாசி. இந்த மாதிரி ஒரு ஆபத்து உனக்கு வரப்போகுதுன்னு முன்னையே தெரிஞ்சுக்கிட்டு எங்க டிபார்ட்மெண்ட்லயே தான் யாரும் எனக்கு இதை எழுதி போட்டிருக்காங்க. இந்த லெட்டர் எனக்கு சரியான சமயத்துல கிடைக்கலன்னா நான் வந்து உன்னை காப்பாத்திருக்கவே முடியாது. பை the வே, என்ன கேசட் அது? உண்மையை சொல்லு. எதனால அவங்க உன்னை அந்த கேசட்டுக்காக டார்ச்சர் பண்றாங்க? தயவு செஞ்சு வாயை திறந்து உண்மையை சொல்லு. rudra, நீ உண்மையை சொல்லலைன்னா என்னால உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது.
ஆ சொல்லு.
நீங்க அனுப்பிச்ச ஆளுங்க எல்லாரையும் அந்த அம்மா அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க. rudra மட்டும் தனியா அவங்க ரூமுக்கு கூட்டிட்டு போனாங்க.
ஓ, உள்ள என்ன பேசுறாங்கன்னு தெரியுமா?
உள்ள என்ன பேசுறாங்கன்னு என்னால ஃபாலோ பண்ண முடியல.
ஆனா என்னால கிளியரா ஃபாலோ பண்ண முடியும்.
எங்க டிபார்ட்மெண்ட்ல யாரோ தான் இதுக்கு உடந்தையா இருக்காங்க நான் சந்தேகப்படுறேன். உங்க அப்பா எழுதின லெட்டர் இதுல எவிடன்ஸா இருக்கிறதுனால அதை எரிச்சிட்டாங்க. அவங்க எதிர்பார்த்த கேசட் நீ கொடுக்காதனால ஒரிஜினல் எங்கேன்னு கேட்டு உன்னை டார்ச்சர் பண்றாங்க.
ஆனா எங்க வீட்டுல வேற எந்த கேசட்டும் கிடையாது, அது ஒண்ணுதானே இருந்தது.
அந்த ஒன்னத்தானே டிஎஸ்பி கிட்ட கொடுத்த, அதை வீடியோல போட்டு பார்த்து செக் பண்ணி கொடுத்தியா?
இல்ல, அவசரத்துல நான் அப்படியே எடுத்துட்டு போய் கொடுத்துட்டேன்.
It's very clear. Original கேசட்டை உங்க அப்பா தான் எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்காரு. Yes, come in.
Madam, இப்ப செல்லுல அடைச்சிட்டு வந்தீங்களே, அந்த 4 பேரும் தப்பிச்சு போயிட்டாங்க.
தப்பிச்சு போயிட்டாங்களா? இல்ல, மாத்து சாவியை போட்டு கதவை திறந்திருக்காங்க. ராஜ நட நடந்து ஓடி போயிருக்காங்க. நீங்க போகலாம். நிச்சயமா தெரிஞ்சு போச்சு rudra. எனக்கு இப்ப சந்தேகமே இல்லை. எங்க டிபார்ட்மெண்ட்ல தான் யாரோ எங்கேயோ தப்பு நடக்குது. கண்டுபிடிச்சானோ. Come on, let's go.
எங்க
உன்னை செல்ல வச்சானுமே நேரமாவது.
மறுபடியும் யாராவது வந்து?
பயப்படாதம்மா, உனக்கு துணையா நானே இருக்கேன். கோர்ட்டுக்கு போகணும், வா. rudra!
சொல்லு.
சார், தப்பா நினைக்காதீங்க. லலிதா ரொம்ப சீக்கிரமா ப்ரமோஷன் ஆகி ஆபீசர் ஆனவங்க. அதுக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் மட்டும் காரணம் இல்ல, புத்திசாலித்தனம் கூட. அதனால எங்களுக்கெல்லாம் சந்தேகமா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உனக்கு இது நாள் வரைக்கும் மூளையே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நிறையவே இருக்கு. வாழ்த்துக்கள்.
நான் இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த வேஷத்துல இருக்கணும்? அதை என்னால இப்ப உறுதியா சொல்ல முடியாது. டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீ இறந்துட்டுதான் சொன்னாலும் சம்பந்தப்பட்டவங்க கண்ணேன்னு தப்பிக்கிறதுக்காக கொஞ்ச நாளைக்கு நீ இந்த வேஷத்துல இருந்துதான் ஆகணும்.